Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபன்கலாட்டா எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சூர்யா தரையில் படுத்திருக்கிறத பார்த்து மகா கவலைப்படுறாங்க. எப்படி இருந்த மனுஷன் இப்படி கஷ்டப்படுறாரு அப்படின்னு யோசிக்கிறாங்க. சூர்யாவை கொசுவெல்லாம் கடிக்குது. அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணுறாங்க. அகல் விளக்கில் வேப்பெண்ணெயை ஊற்றி அதில் கற்பூரம் போட்டு அந்த அகல் விளக்கு ஏற்றினோம்னா கொசு வராதுங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட புடவையெல்லாம் எடுத்து போட்டுட்டு மெத்த மாதிரி பண்ணி அது மேலே சூர்யாவை படுக்க வச்சுட்டு சந்தோஷமாக படுத்து தூங்குறாங்க. ஆனால் காலையில் இது சீக்கிரமாக எடுத்துடணும், எல்லாரும் பார்த்தோம்னா கிண்டல் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் மகா தூங்குறாங்க. ஆனால் அடுத்த நாள் காலையில் கோடீஸ்வரி வந்து காஃபி கொடுக்குறாங்க. இப்போ தான் அவங்களுக்கு தெரியுது தாத்தா பாட்டி எல்லாம் வெளியில் இருக்காங்கன்னு. உடனே அவசர அவசரமாக போகிறாங்க. கோடீஸ்வரி என்னன்னு கேட்குறாங்க. இப்போ வெளியில் போய் பார்த்தா தாத்தா பாட்டி ராஜலட்சுமி 3 பேரும் சூர்யா படுத்து தூங்குறத பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தாத்தா செம்மையாக ஃபன்கலாட்டா பண்ணுறாரு. போகிற போக்கில் பார்த்தா நம்ம தாத்தா பண்ணுற ஃபன்கலாட்டாலாம் எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக இருக்குது. இப்போ பாட்டியை கிண்டல் பண்ணுறாங்க, மகாவை கிண்டல் பண்ணுறாங்க, ஒரு பக்கத்து ராஜலட்சுமியை கிண்டல் பண்ணுறாங்க, கோடீஸ்வரி போதா குறைக்கு மகாவை போட்டு செம்மையாக கிண்டல் பண்ணி விட்டுறாங்க. அடுத்து சூர்யாவை எழுப்புறாங்க. சூர்யாவை சொல்ல வேணும், நம்ம ஆள் வந்து இப்போ அப்படியே பயங்கரமான ரொமான்ஸ் ஹீரோவாக மாறிட்டாருங்க. சூர்யா பண்ணுற அட்ராசிட்டியெல்லாம் பார்க்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காரு எல்லா பக்கட்டும் திரும்பி திரும்பி. இப்போ மகா வந்து இதெல்லாம் வேணாம், முதல்ல எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து மளிகை கடையிலேருந்து பாக்கி வசூல் பண்ணுறது கோடீஸ்வரிகிட்ட வந்து கேட்குறாங்க. ஏன்னா இப்போ அவங்கள்ட்ட காசு இல்லை, எல்லாம் சிரமத்தில் இருக்காங்க. இப்போ கோடீஸ்வரி ஒழுங்காக போயிரு, நான் வந்து கொடுக்குறேன்னு சொல்லி அந்த மளிகை கடையிலேருந்து காசு வசூல் பண்ண வந்த பையனை வந்து மிரட்டி அமுச்சு விட்டுறாங்க. அதாவது ஃபன் கலாட்டாவா. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அடுத்து பாத்ரூமில் ஒரு பாத்ரூம் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ அந்த பாத்ரூமில் பார்த்தா ராகவர், ரகுவரன், அடுத்து பார்த்தோம்னா சூர்யா, பின்னாடி விஜய், எல்லாரும் வரிசையாக நிற்கிறாங்க. உள்ளுக்க பார்த்தா காயத்ரி இருப்பாங்களாட்டு அது கடைசியில் தான் தெரியும். இப்போ தாத்தா வந்து டே என்னடா எல்லாம் வரிசையாக நிற்கிறீங்க அப்படின்னாக்கா யாரையும் விட முடியாது, ஒரு பாத்ரூம் தான் இருக்குன்னு. இப்போ தாத்தா டக்குன்னு நெஞ்சு வலிக்குது அப்படிங்கிறாரு. உடனே பார்த்தா இவங்கெல்லாம் இந்தாண்ட போனதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு பேசி முன்னாடி போயிடுறாரு. காயத்ரி வெளியில் வந்ததுக்கப்புறம் இதுதான்டா செம்மையான ஐடியா அப்படிங்கிற மாதிரி சரியான சிரிப்பு சிரிக்க வச்சிடுறாரு தாத்தா அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் ஏன்னா இவங்களுக்கெல்லாம் தெரியுதுல ஒரே ஒரு பாத்ரூம் தான் இருக்குன்னு. அடுத்து பார்த்தோம்னா கிச்சனில் கோடீஸ்வரி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ராஜலட்சுமி வந்து உதவி செய்ய வராங்க. நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி எப்படி இருந்தால் அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலைமையான்னு சொல்லி அப்படியே கோடீஸ்வரியை ஃபீல் பண்ணுறாங்க. ராஜலட்சுமி சமாதானம் ஆகுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் செம்மையாக ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா விஜய் இன்டர்வியூ கிளம்பியிருக்காரு. அனாமிக்கு அவங்களோட விஷ வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால் இந்த வீட்டிலலாம் இருக்க முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உன்னால் இருக்க முடியலன்னா இங்கேருந்து கிளம்பு, நான் ஏற்கனவே சொன்னதான், நான் இன்டர்வியூ கிளம்பணும், இந்த நேரத்தில் வந்து என்னை நீ டென்ஷன் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி விஜய் பேசிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறாரு. இப்போ பார்த்தா அனாமிகா யோசிக்கிறாங்க, இப்படியே நம்ம விட்டுட்டு போனோம்னா இவ்வளோ நாள் நம்ம பட்ட கஷ்டம்லாம் இந்த வீணாக போயிடும், அதனால் நம்ம சமாளித்து இருந்து தான் ஆகணும், வேறு வழி அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. எபிசோட் என்னமோ சூப்பராக ஃபன் கலாட்டாவாக இருந்தாலும் ஸ்டோரி வைஸ் பார்த்தோம்னா பெருசாக எதுவும் மூவ் பண்ணல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.